வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா, வலுப்பெறும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு எவ்வளவு தூரம், எப்பொழுது, எங்கு கரையை கடக்கும், அதாவது இது எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை கொடுக்க போகிறது, எந்தெந்த மாவட்டத்துக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்த போதுதான் இந்த செய்திக்குள்ள பிரீஃபா மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையா. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த செய்தி குரூப்ல என்ன சொல்ல வராங்கன்னா, குறிப்பாக வங்கக்கடலில் நிலவும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகரும் வேகம் அதிகரித்து உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்க போனீங்கன்னா, அதனுடைய தெற்கு மற்றும் ஆந்திர கடலோர பகுதியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒரு மிதமான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில ஒரு மிதமான மழையை தரவல்லதாக சொல்லிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில நேற்று பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில குறிப்பாக ஒரு காற்றழுத்த மண்டலம் வந்து மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு பகுதி வந்து நிலவியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்று காலை ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் சொல்றாங்க. ஸோ மேலும் மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்றாங்க. ஸோ இதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கு பார்த்தீங்கன்னா 420 கிலோமீட்டர் வந்து தொலைவிலும் இருக்கக்கூடும் சொல்றாங்க. ஸோ இதன் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கே 810 கிலோமீட்டர் தொலைவிலும், அதாவது காரைக்கால் பகுதிக்கு சொல்றாங்க. ஸோ சென்னைக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு தென்கிழக்கு 980 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக சொல்ல வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்த 36 மணி நேரத்துக்கு மேற்கு வடமேற்கு திசையில தென்மேற்கு குறிப்பாக வங்கக்கடல் பகுதியில் வழியாக நகர்ந்து இலங்கை கடலோர பகுதிகளில் குறிப்பாக அம்தாம் தோட்டை சொல்லக்கூடிய இந்த இலங்கை பகுதியில மற்றும் கல்முனை அப்படின்னு சொல்லக்கூடிய இலங்கை என்ற பகுதியிலும் அந்த இடையே பார்த்தீங்கன்னா நாளை, அதாவது நாளை சொல்லக்கூடிய இன்று தினம் 9ஆம் தேதி மாலை அல்லது இரவு வந்து கரையை கடக்கக்கூடும் சொல்றாங்க. ஸோ இதுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு வளிமண்டல கீழே சுழற்சி நிலவுவதால இதன் காரணமாக கடலோர தமிழகத்துல குறிப்பா ஒரு சில இடத்துல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்று லேசானது முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் சொல்றாங்க. உள் தமிழகத்துல வறண்ட நிலையே காணப்படும் அப்படின்ட்டும் இந்த செய்திக்குள்ள பிஃபார்ம் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய மற்றும் வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.